முயற்சி செய்தால் எதுவும் முடியுமே. ஓடு, உங்களுக்கு பிரைஸ் நிச்சயம் காத்திருக்கு. ஓடு, வேகமா ஓடு.
Hi Sims.
Hello.
இப்போதான் ரீசெண்டா ஒரு கடத்தல் காதல் படம் பார்த்தேன். அப்படி என்ன கடத்தல் காதல் படம்லாம் கேட்காதீங்க.
ஏன்?
இப்படியெல்லாம் பண்ணாதான் காதல் வருமான்னு தெரியல.
எனக்கு திருப்தியே இல்ல, அப்படிதான் சொல்லுவேன்.
அதுல இருந்து வெளியே வந்து வேற ஒரு டிஃப்ரெண்டான கதைக்குள்ள போலான்னு பார்த்தா மறுபடியும் நானே போய் இப்படி மாட்டிக்கிட்டேன்.
இது என்னடி கிறக எனக்கு இந்த கும்பலோட மாரடிச்சிட்டு கிடக்க.
காதலிக்க நேரமில்லை படத்தோட roast தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா?
எங்கடா உன் ஆளையே காணுமேன்னு பாத்து.
குழந்தைங்களாம் சுத்தமா பிடிக்காத ஒரு ஹீரோ. அது ஏன்னு கேட்டா இந்த உலகத்துல பாப்புலேஷன் அதிகமாகுதான், அதனால குழந்தைங்கன்னா பிடிக்காதான்.
எனக்கு பிடிக்காது.
அதான் ரீசன். அதுக்கு எதுக்கு ரீசன்?
உலகம் நல்லா இருக்கணும்னா அதிகமா குழந்தைங்க இல்லாம இருக்கணுமா?
டேய், why bring more babies டா? இன்னும் வேற பாப்புலேஷன்ல ஆட் பண்ணிட்டே போவியா?
இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா கூட யோசிச்சிருக்கலாம். நம்ம எல்லாரும் செத்து போயிட்டா இன்னும் உலகம் நல்லா இருக்கும்.
அது சரி, நீ திங்கிற சோத்துல விஷத்தை கலக்கிற
ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு கேர்ள்ஸ்னா சுத்தமா பிடிக்காது, பாய்ஸ மட்டும் தான் பிடிக்கும். என்னது இது, எல்லா கேரக்டரும் வித்தியாச வித்தியாசமாவே இருக்காங்க. ஹீரோட ஃப்ரெண்டுக்கு கம்பெனி குடுக்கறேன்னு உயிரணுக்களை சேமிக்க கிளம்பி வந்திருக்காரு. அதான் ஹீரோக்கு குழந்தைங்கன்னா பிடிக்காது, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு?
எதுக்கு இதெல்லாம்?
குழந்தைங்களை பிடிக்காதுன்னு சொல்ற ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கெஸ்டா வந்த செகண்ட் ஹீரோயின் ஃபாரின் கிளம்பிடுறாங்க.
பாய்.
திரும்பி வர மாட்டீங்கல்ல?
வரமாட்டேன்.
கிளைமேக்ஸ்ல வந்துருவீங்க தானே?
வந்தாலும் வருவேன்.
இது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா ஹீரோயினுக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
நான் இன்னும் வேர்ஜின் நினைச்சிட்டு இருக்கியா?
காபாலி ஒரே அப்பு ஹாஸ்பிடல் வந்து டச்சர் வந்து தூக்கிட்டு போங்க.
குட் டச் பேட் டச்னு சொல்லி கொடுக்க வேண்டிய காலமே இன்னும் முடியல. அதுக்குள்ள யார் வேணா எப்படி வேணா இருக்கலாம்னு சொல்லி புதுசா ஒரு காலத்தை கொண்டு வராங்களா?
பெரியவா, நீங்க பண்றது தப்பு, என்ன மன்னிக்கணும், கொஞ்சம் வெளியே போடுங்க.
அவங்களோட லைஃப் அவங்க எப்படி வேணா இருக்கலாம், அது அவங்களோட இருக்கலாமே. நம்ம முன்னாடி கொண்டு வந்து வைக்க வேணான்னு சொல்றேன்.
என்னங்க இது?
காதலிக்க நேரமில்லை.
ஓ, எப்படி ஒண்ணு இருக்கும்?
ஹீரோயினோட லவ்வர் தப்பான ஆளுன்னு தெரிஞ்சதால லவ் பிரேக்கப் ஆகிருதுங்க. லவ் பிரேக்கப் ஆகிருச்சுல்ல, சோ ரொம்ப சோகமா இருப்பாங்க பாவம்.
பிரேக்கப் ஆனா பொண்ணுங்களும் தண்ணி சிகரெட்லாம் அடிச்சு சோகத்தை மறக்கலான்னு சொல்றாங்க.
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய முன்னேற்றம் இல்ல.
இதை நம்ம தப்புன்னு சொன்னா ஆணும் பெண்ணும் சமந்தானேன்னு சொல்லிட்டு வருவாங்க. கருமத்தை சரின்னு சொன்னா நம்மளையே தப்பா சொல்லுவாங்க.
நீ பேசாம பேசாம போயிடு சிவாஜி.
பாய்ஸ பிடிக்காத ஹீரோயினுக்கு குழந்தைங்களை பிடிக்கும்ல, அவங்களோட ஏழாம் அறிவை வெளியே கொண்டு வராங்க.
எதுக்கு ஆம்பளை வேணும், நேரா குழந்தை பெத்துக்கிட்டா?
அடா பாவி.
கெஸ்ஸே பண்ண முடியாத ஒரு சர்ப்ரைஸ். ஹீரோ டொனேட் பண்ண உயிரணுவால ஹீரோயின் பிரெக்னென்ட் ஆகிடுறாங்க.
ஐயோ, முதல்ல உங்க சஸ்பென்ஸுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இத தப்புன்னு சொல்லி ஹீரோயினோட அப்பா அம்மா இவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாங்க. இவங்க பண்ணத தப்புன்னு சொல்ல வர பேரண்ட்ஸ் பூமரா, இவங்க பண்ணதுல தப்பே இல்லைன்னு நமக்கு சொல்ல வராங்க.
இப்பதான் சொன்னா ஐசலக்கடி கும்மா அப்படி போடுறாங்க அம்மா.
சொந்த கதை நம்ம நொந்த கதை எல்லாம் முடிஞ்சு ஹீரோவும் ஹீரோயினும் மீட் பண்றாங்க. ஹீரோக்கு ஹீரோயினை பார்த்ததும் புடிச்சு போயிருது. அப்படியே நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோவை பார்த்ததும் லைட்டா புடிச்சு போயிருதுங்க. ஆமா, பாய்ஸே பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோயின் கேரக்டர் இருக்குமே, அது எங்க போச்சு?
அவ இவ்வளவு பெரிய மோசக்காரியா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இப்படி பார்த்து 1 hour கூட இருக்காது. அவங்களோட டிராவல் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, வீட்டுக்கே போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
என்ன நடக்குது?
8 வருஷம் கடந்து போயிருக்கு. ஹீரோயின் ஹேர் ஸ்டைல் மாறி இருக்கு, ஹீரோயினோட பையன் வளர்ந்துருக்கு. ஆனா சித்தி கேரக்டர்னு சொல்லி ஹீரோயின் இவங்க கூடயே 8 வருஷமா இருக்காங்க. ஒரு பொண்ணு ஹெல்ப் பண்றதுல அதிசயம் இல்ல, ஆனா 8 வருஷமா கூடவே இருந்து ஹெல்ப் பண்றது ரொம்ப அதிசயமா இருக்குதுங்க.
என்னாலேயே நம்ப முடியலம்மா.
மறுபடியும் ஹீரோவும் ஹீரோயினும் 8 வருஷம் கழிச்சு மீட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் என்ன, ஹீரோ அந்த பையனோட ஃப்ரெண்ட் ஆகி ஹீரோயினை லவ் பண்ணுவா அப்படி. ஆமா, அந்த குழந்தையே பிடிக்காதுன்னு சொன்ன ஹீரோ இருப்பாரே, அவர் எங்க போனாரு?
நீங்க இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது.
இவங்க 2 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. சரி படத்தை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தா வேணான்னு விட்டுட்டு போன செகண்ட் ஹீரோயினுக்கு விசா கொடுத்து மறுபடியும் உள்ள கொண்டு வந்துட்டாங்கப்பா. ஹீரோ ஹீரோயின் 2 பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்குனே வந்திருப்பாங்க போல.
இந்த வேலையை விட்டு வேற ஏதாவது வேலை பாரு.
அப்பவே முடிய வேண்டிய படத்தை ரீஎன்ட்ரி கொடுத்து குழப்பி விட்டு மறுபடியும் சேர்த்து வைக்கிறாங்களாமா. இவ்வளோ நேரம் நடந்த காதல் காவியத்துல காமெடி வந்தா கூட சிரிக்க முடியாம படம் பார்த்தேன்.
சோக்கு புரியல.
ஆனா ஹீரோ அயன்மேன் கெட்டப்ல ஹாப்பி பர்த்டே கொண்டாட வந்தாப்ல.
காமெடி படத்துல எங்க சிரிக்காம போயிடணும்னு நினைச்சேன், சிரிச்சிட்டேன்.
படித்தோம், ரசித்தோம், சிரித்தோம்.
சரி, இப்பவாச்சும் படத்தை முடிப்பாங்கன்னு பார்த்தா அயன்மேனுக்கும் வண்டர் உமனுக்கும் ஒரு சண்டை வருது.
எப்ப முடிக்க போறீங்க?
அந்த சண்டையும் சரியாகிடும். அடுத்து பையனை காணோம்னு எல்லாரும் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு இருப்பாங்க. இதுக்கு இடையில பாய்ஸை மட்டுமே பிடிக்கிற ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத நிலைமையில நான் இருக்கேன்.
ஒரு வழியா பையன் கிடைச்சி கல்யாணமே வேணாங்கிற கருத்தை திணிச்சு படத்தை முடிச்சிட்டாங்க.
அப்பா தப்பிச்சாச்சு.
சென்னையில இருந்து பெங்களூருக்கு கிளம்புற வண்டி பெங்களூருக்கும் போகாம சென்னைக்கும் திரும்பி வராம எங்கெங்கயோ போயிடுச்சு. கம்முன்னு இருக்கிறவங்கள கல்யாணமே பண்ணிக்காம அவங்க அவங்க இஷ்டத்துக்கு எப்படி வேணா இருக்கலான்னு ஒரு ஐடியாவை கொண்டு வந்து சொல்றது சரியா தப்பான்னு நீங்களே நெட்ஃப்ளிக்ஸ்ல இந்த படத்தை பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்ததா ஒரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.
வரட்டா மாமே.